கடந்த இதே 5ஆம் தேதி, டிசம்பர் 5ஆம் தேதி முதலமைச்சர் அவர்கள் மறைவு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு இதே தேதி இன்று நம்ம சந்திக்கிறோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் தமிழ்நாடு வந்து இதுவரை சந்தித்திராத ஒரு அரசியல் அசிங்கங்களை சந்தித்து வருகிறது. அதனால தான் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கான அவசியமே வருது. அதாவது வெறும் இப்போ பினாமியாக இருந்து பல்லாயிரம் கோடி சொத்துக்களை சேர்த்தவர், சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகள் மூலமாக பிறரின் சொத்துக்களை அபகரித்து சொத்து சேர்த்தவர், இது போன்ற இந்த தகுதிகளை மட்டும் வைத்து கொண்டிருக்கக்கூடிய சசிகலா அவர்கள் இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு பொதுச் செயலாளராக பதவியேற்றிருக்காங்க. நாளைக்கு வந்து முதலமைச்சராக ஆவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய தென்படுகிறது. மூத்த நிர்வாகிகள் கூட தொடர்ச்சியாக அதை வலியுறுத்திட்டு இருக்காங்க. இது பொதுவாக சட்ட பஞ்சாயத்து இயக்கம் வந்து இதை வந்து இது அதிமுகவின் உட்கட்சி விவகாரமாக பார்க்கவில்லை. ஏன்னா இப்போ அதிமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்குது. ஆளுங்கட்சியோட பொதுச் செயலாளராக வர்றது தான் வந்து மறைமுகமாக வந்து ஆட்சியை வந்து ஒரு நிர்வகிக்கக்கூடியவங்க, கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க, எந்த திட்டங்களை அறிவிக்கலாங்கிறது முடிவு செய்யப்படுவங்க. அதாவது கிட்டத்தட்ட 7 கோடி மக்களோட வாழ்க்கையை நிர்ணயிக்க போகிறவங்க வந்து ஆளுங்கட்சியோட பொதுச் செயலாளர் தான். ஸோ அந்த வகையில் தான் வந்து அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட இருக்கக்கூடிய சூழலில் கூட சட்ட பஞ்சாயத்து இயக்கம் சார்பாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இதே அலுவலகத்தில் 3 நாள் உண்ணாவிரதம் நடத்தணும். அந்த உண்ணாவிரத்தின் போது வாங்கிய கையெழுத்துக்கள் தான் இதெல்லாம். நான், செவி இளங்கோ, ஜெயகணேஷ் 3 பேரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரதம் இருந்தோம். அதே போல் சொத்து குவிப்பு வழக்கில் கூட விரைவில் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உச்சநீதிமன்றத்துக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் அனுப்பிச்சிருக்கோம். ஏன்னா வந்து அதில் நிறைய ஸ்பெகுலேஷன் வந்துட்டு இருக்கு. இது வந்து பாஜக அழுத்தம் கொடுக்கிறதா அல்லது நீதிபதிகள் விலை போய் விட்டார்களா, இந்த மாதிரி பல ஸ்பெகுலேஷன் இருக்குது. ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கு வந்து ஒரு பெரிய தீராத அசிங்கம் இருக்கிறது, களங்கம் இருக்கிறது. பதவியில் இருந்த பொழுது பொதுமக்கள் சொத்தை கொள்ளையடித்ததற்காக, ஊழல் செய்ததற்காக பதவி இழந்து சிறை சென்ற முதல் முதலமைச்சர் ஜெயலலிதா தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஏற்கனவே இது ஒரு பெரிய அரசியல் அசிங்கம் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. நாளைக்கு வந்து சசிகலா அவர்கள் முதலமைச்சராய் திருப்பியும் சொத்து குவிப்பு வழக்கில் வந்து இவர் தண்டிக்கப்படும் பொழுது திருப்பியும் வரலாறு திருப்பி எழுதப்படும். பதவியில் இருக்கும் பொழுது சிறைக்கு சென்ற இரண்டாவது முதலமைச்சர் சசிகலா அப்படிங்கிற ஒரு அவப்பெயர் ஏற்படும். அப்போ வந்து ஏற்கனவே ஜெயலலிதாவெல்லாம் வந்து பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஊழல் செஞ்சாங்க, கொள்ளையடிச்சாங்கிறது வேற விஷயம். ஆனால் இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவிக்கு வருவதற்கு முன்பே, சசிகலா வந்து பதவிக்கு வருவதற்கு முன்பாகவே வந்து எப்படியெல்லாம் சொத்து சேர்த்துக்கள்ங்கிறது ஏராளமான ஆதாரங்கள் அதுக்கு வெளியிடப்பட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நாளைக்கு வந்தால் தமிழ்நாட்டின் 1.5 லட்சம் கோடி கஜானா சொத்துக்கள் சுத்தமாக சூறையாடப்படும்.
அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்றுதான் சட்ட பஞ்சாயத்து இயக்கம் இந்த காரியங்கள் இறங்கிறது. இது வந்து அதிமுக உள்கட்சி விவகாரமாக பார்க்கவில்லை. இது நாளைக்கு தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டின் கஜானா சூறையாடப்படும் என்பது பற்றிய பிரச்சனை. எனவே தான் சட்ட பஞ்சாயத்து இயக்கம் இது குறித்து தொடர்ச்சியான கருத்துக்களை தெரிவித்து வருகிறது. இது சசிகலா என்ற ஒரு தனி நபருக்கு எதிரான செயல்பாடுகளாக பார்க்கவில்லை. ஒட்டுமொத்த தமிழக மக்களின் நலன் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இது குறித்து தொடர்ச்சியாக கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கிறோம். இது குறித்து நாங்கள் இணையதளம் மூலமாக நடத்திய கருத்து கணிப்பில் 94% பேர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக சசிகலா அவர்கள் வருவதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க இந்த கருத்து கணிப்பில். அதே போல 97% மக்கள் முதலமைச்சர் ஆவதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த இந்த எங்களோட கருத்து கணிப்பிலிருந்து தெரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒட்டுமொத்தமாக இவங்க வந்து ஆளுங்கட்சிக்கு தலைமை ஏற்பதற்கோ ஆட்சிக்கு தலைமை ஏற்பதற்கோ இவர் மக்கள் ஏற்றுக்கல அப்படிங்கிற மிக தெளிவாக தெரியுது. ஒரு வகையில் பார்த்தா பொதுமக்கள் ஏற்றுக்கல, இன்னொரு வகையில் பார்த்தா ஆளுங்கட்சிகளே கட்சி தொண்டர்கள் வந்து ஒவ்வொரு கிராமந்தோறும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக. அப்போ வந்து கட்சி தொண்டர்களுமே வந்து ஏற்றுக்கல. அதே போல் வந்து ஜெயலலிதா அவர்களாலே ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் அவங்க வந்து கார்டன்லேருந்து வெளியே அனுப்பப்பட்டவர் தான் சசிகலா. அப்போ வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒருத்தர் அவங்க வந்து நாளைக்கு வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வாய்ப்புகள் வர்றதுங்கிறது உண்மையிலே ரொம்ப ஒரு கொடுமையான விஷயமா இருக்கும். ஆகவே தான் இப்படி ஒரு செயல் நடந்தால், ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் பொதுச் செயலாளர் ஆகிட்டாங்க, நாளைக்கு முதல்வர் ஆகலாம். அப்படி ஆகும் பொழுது இது அப்படிப்பட்ட செயலானது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. ஏன்னா மக்கள் வந்து ஜெயலலிதா அவங்களை நம்பித்தான் ஓட்டு போட்டாங்க, அதாவது ப்ராக்டிக்கலாக சொல்ல போனால். ஆனால் வந்து மறைமுகமாக ஆட்சி இப்படி, அது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது. இன்னொன்று வந்து நாளைக்கு இது ஊழலுக்கு பெருசாக வழிவகுக்கும். இப்போ வந்து அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மொத்த குடும்பத்தினர் கையிலும் ஆட்சி போகிறப்ப வந்து அது மிகப்பெரிய ஊழலுக்கும் அநீதிகளுக்கும் முறைகேடுகளுக்கும் வந்து வழிவகுக்கும். இது வந்து மிக தெளிவாக தெரியுது. இப்போ இந்த கருத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கோம்.
இணையதளம்னா எதில் சார்? ஃபேஸ்புக்கா இல்லை ட்விட்டரா? ஃபேஸ்புக்.
இது வந்து மெயினாக வந்து நம்ம இது வெப்சைட்டில் கொடுத்தோம். அதை வந்து அதிகம் வெளிப்படுத்துறது வந்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மூலமாக வந்து மக்களுக்கு வந்து நாங்கள் இந்த லிங்க் அனுப்பிச்சு அந்த லிங்க்கில் போய் அவங்க ஓட்டு போடலாம்.
உங்களுக்கும் தனி பேஜ் இருக்குங்களா சார்?
சுருக்கமான தனி பேஜ் இருக்குங்க, சட்ட பஞ்சாயத்தின் பேஜ் இருக்குது, இருக்குங்க.
தனி பேஜ்ல இருந்து தான் ஷேர் ஆயிருக்குல்ல சார்?
70,000 பேர் எங்களோட ஃபேஸ்புக்கில் இருக்காங்க.
ஒட்டுமொத்த சாம்பிளிங் எவ்வளோ சார்?
3090 பேர் இதில் 3090 பேர் வாக்களிச்சிருக்காங்க. 3090 பேரில் சசிகலா அவர்கள் மொத்தம் வாக்களித்தவர்கள் 3090, பங்கேற்ற மாவட்டங்கள் 32. இதுதான் குறிப்பிடத்தக்க விஷயம். தமிழ்நாட்டின் மொத்தமுள்ள 32 மாவட்டத்திலிருந்தும் மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. இதில் பொதுச் செயலாளர் ஆவதற்கு வந்து 94% மக்கள், அதாவது 2916 பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. 6% தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, 174 பேர். இதே போல் சசிகலா முதலமைச்சர் ஆவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் வந்து 2984 பேர், அதாவது 97%. ஆதரவு தெரிவித்தவர்கள் 106, அதாவது 3%. இதில் குறிப்பிட்டு பார்க்க விஷயம் என்னன்னா, பொதுச் செயலாளர் ஆவதற்கு கூட 94% ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் முதல்வர் ஆவதற்கு வந்து
எதிர்ப்பு 94% எதிர்ப்பு.
94, சாரி, பொதுச் செயலாளர் ஆவதற்கு வந்து 94% பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆவதற்கு வந்து 97% வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ வந்து சில அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க மக்கள், அந்த கட்சியோட பொதுச் செயலாளராக யாராவது வேணா இருந்துட்டு போட்டும், ஆனால் முதலமைச்சர் ஆவதற்கு வந்து கண்டிப்பாக வந்து சசிகலாவுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து மிக தெளிவாக அதில் பதிவு செஞ்சுருக்காங்க. முதல் அதிகபட்சமாக வாக்களித்த 3 மாவட்டங்கள்னா சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி. குறைந்த பட்சமாக வாக்களித்த மாவட்டங்கள்னா நீலகிரி, பெரம்பலூர், தேனி, இந்த 3 மாவட்டங்கள். அதே போல் வயது வாரியாக வாக்களித்தவர்கள் விவரங்கள்னு பார்த்தீங்கன்னா 19 வயதுக்கு கீழே 1% கம்மியாக தான் ஓட்டு போட்டிருக்காங்க. 20லிருந்து 30 வயதுக்குள்ளே 30%, 30லேருந்து 39க்குள்ளே 40%, 40லேருந்து 49க்கு வந்து 18.4, 50 to 59 6.5, 60 to 69 2.6. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 20லிருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களில் 71% பேர் இதில் பங்கெடுத்திருக்காங்க. இப்போ இளைய தலைமுறை வந்து மிக கடுமையாக எதிர்க்கிறாங்க. இது வந்து இணையதளம் பயன்படுத்துறது இளைய தலைமுறை இருக்கும் அப்படி கூட இருந்திருக்கலாம்.
சசிகலாவை வரவேற்கிறதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கீங்க. மக்கள் விரும்புகிற அதிமுக தலைவர் யார் அப்படின்ற கொஸ்டினை ஏன் சட்ட பஞ்சாயத்து இயக்கம் வைக்கல? முக்கியமாக சசிகலாவை முன்னிலைப்படுத்தி இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்ட நோக்கம் வந்து சட்ட பஞ்சாயத்து இயக்கம் ஏதாவது ஒரு ஆதாயத்தை தேடி பண்ணிருக்காங்க.
சட்ட பஞ்சாயத்து இயக்கம் வந்து கடந்த 4 ஆண்டுகளாக செயல்பட்டுட்டு வருது. ஊடகங்களுக்கு கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். அது வந்து எந்த கட்சி பாகுபாடு இல்லாமல் யாரெல்லாம் ஊழல் செய்கிறாங்க, யாரெல்லாம் அநீதி செய்கிறாங்க, யாரெல்லாம் சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுறாங்க, அவர்களுக்கு எதிரான தொடர்ச்சியான எல்லா செயல்பாடுகளையும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எங்களோட தொலைக்காட்சி விவாதங்கள் எல்லா இதுலையும் இங்கே பார்த்துருக்கலாம். எந்த கட்சி சார்பாகவும் எந்த ஒரு, அதெல்லாம் நம்ம முன்னாடியே சொன்னோம். இது குறிப்பிட்ட நபர் சசிகலா என்பதற்கு எதிரான செயல்பாடு கிடையாது. தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்புக்கு வர்றவர், அவரோட ட்ராக் ரெக்கார்டு வந்து எப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்கும் தெரியும். 43 கம்பெனிக்கு பினாமியாக இருந்திருக்காங்க.
சசிகலாவுக்கு அடுத்து மக்கள் விரும்புகிற தலைவர் அதிமுகவில் இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி
இல்லை, அதுக்கு அதாவது என்னன்னா,
ஆப்ஷனே கொடுக்கல மக்களுக்கு. எதிர்ப்பு ஆதரவு அப்படின்னு கேட்கறத தாண்டி ஆதரவுக்கு
இல்லை அப்படி நாங்கள் எங்களோட நோக்கம் வந்து அதிமுகவுக்கு இப்படிப்பட்டவர் வேணும் அப்படிப்பட்டவர் வேணும் சஜஸ்ட் பண்ணுறது எங்களோட நோக்கம் கிடையாது. கண் முன்னாடி தெரியுது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல்வாதி பினாமியா இருந்தவங்க வந்து வர்றாங்க. அப்போ அதுக்கு இயற்கையாக ஒரு ஊழல் எதிர்ப்பு இயக்கங்கிற அடிப்படையில் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது எங்கள் கடமையாக கருதுறோமே தவிர, அப்போ இவங்க வேண்டாம் அதுக்கு பதில் இவங்களை வச்சுக்கன்னு சாய்ஸ் சொல்கிறது வந்து சஜஸ்ட் பண்ணுறது எங்களோட நோக்கமாக நாங்கள் கருதலை. இன்னும் சொல்லப்போனால் இது அதிமுகவுக்கு யார் பொதுச் செயலாளராக வரணுங்கிறது முடிவெடுக்க வேண்டியது அவங்களுக்கு உரிமை இருக்குது, they have the right. ஆனால் ஒரு ஊழல் எதிர்ப்பு அமைப்பு என்ற முறையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது எங்களோட கடமையாக கருதி தான் செஞ்சோம்.
இன்னொன்று, இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு முக்கியமா ஏதாவது காரணங்கள் சொன்னாங்களா? காரணங்கள்ன்ற மாதிரி நீங்க ஏதாவது கேட்டிருக்கீங்க?
இல்லை, நாங்கள் என்னென்னா ரொம்ப டீட்டெயில்ஸ் வாங்குறப்ப பொதுவாகவே இணையதளத்தில் கருத்து கணிப்பு எடுக்கிறப்ப வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வாங்கினா 10 கேள்வி 20 கேள்வி இருந்தால் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க, பண்ண மாட்டாங்க, ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அதனால தான் ரொம்ப சிம்பிளாக அவங்க ஐடென்டிட்டி கூட எக்ஸ்போஸ் ஆகாமல் அவங்களோட வயது தான் கேட்டிருக்கோம், பெயர் கூட கேட்கல, வயது மாவட்டம் அது மட்டும் தான் கேட்டிருக்கோம். அது அந்த மாதிரி நடத்துகிறனாலும் நடத்தலாம். ஆனால் பொதுவாக அந்த மாதிரி நடத்துகிறப்ப வந்து மக்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு தயங்குறாங்க. இது டக் டக் டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டு போயிடுவாங்க.
சார், வேற எதுனா சிஎம் கேண்டிடேட்டுக்கு இது கொடுத்தீங்களா?
இல்லை, நாங்கள் அப்படி வந்து அந்த முன்னாடியே சொன்னேன், அது வந்து யார்
களத்துல இறங்கி பண்ற மாதிரி ஐடியா இருக்கா?
இல்லை, அது ஒன்று. அதான் இப்போ என்னென்னா பொதுச் செயலாளர் ஆவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 3 நாள் உண்ணாவிரதம் இங்கே இருந்தோம். உண்ணாவிரதம் முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் இன்னொரு மீட்டிங் போட்டு அடுத்த கட்டம் என்னன்னு முடிவு செய்யணும்.